இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்தில் இணைந்திருக்கிறேன். பொதுவாக ஜோதிடத்திலே எந்த பாவம் முக்கியம் என்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கும் பொழுது 1, 5, 9 பாவம் அதிமுக்கியம் என்று எல்லோருக்கும் தெரியும். இருந்தாலும் நான் அந்த 1, 5, 9 இந்த மூன்று பாவத்தை பற்றி பேசப்போவதில்லை. அதிலே ஒரு பாவம் மிகுந்த அதிமுக்கிய ஸ்தானத்தை பெறுகிறது. இந்த 1, 5, 9க்குள்ளேயே ஒரு பாவத்திற்கு அதிக முக்கியத்துவம் தரப்பட வேண்டும். அதுதான் மிக முக்கியமான ஒரு பாவம் என்பதை நாம் புரிந்து கொள்ளும் விதமாக இந்த பதிவு இங்கே விளைகிறது. சரி, பதிவிற்கு செல்வோம் அன்பு நண்பர்களே, வாருங்கள். அதாவது 2, 11 ஆகிய பாவங்களை நாம் தனஸ்தானம் என்று நம்முடைய ஜோதிடம் சொல்கிறது. அவ்வாறு சொன்ன மாத்திரத்திலேயே 2, 11க்குரிய பாவங்கள் செல்வத்தினுடைய உற்பத்தி பாவம் அப்படின்னு நம்ம கருதுறோம். அது அப்படி அல்ல. செல்வம் சேமிக்கிற இடம் தனஸ்தானம். செல்வத்தை, அதாவது திடீர் அதிர்ஷ்டத்தை தருகிற இடம் அந்த லாபஸ்தானம். இதுதான் அடிப்படை கருத்து. சரி, ஒருவருக்கு பணம் வங்கி சேமிப்பிலே எவ்வளவு இருக்கிறது, வெளியிலே செலவாணிக்கு கொடுத்து எவ்வளவு லாபம் ஈட்டுகிறார் என்பதையெல்லாம் இந்த ரெண்டு பாவங்கள் எடுத்து காட்டக்கூடிய ஒரு குறியீடு. உண்மையிலே ஒருவரினுடைய செல்வத்தை மதிப்பீட்டை அளவிடும் பாவங்கள் தான் இவை. செல்வ உற்பத்தி எப்படி ஆகுது, செல்வம்ங்கிறது எப்படி ஜாதகருக்கு கிடைக்கிறது, ஆக அந்த முக்கியமான அந்த செல்வ உற்பத்திக்கு இந்த ரெண்டு பாவங்களும் நிச்சயமாக பங்கேற்கவில்லை, பொறுப்பேற்கவில்லை. அதை அனுபவத்துல பார்க்கிறோம். பொதுவாக தனஸ்தானம் என்கிற ஒரு குடும்பஸ்தானம் செல்வத்தை எப்படி ஈட்ட முடியும்? வருகிற செல்வத்தை சேமிக்கக்கூடிய ஒரு நல்ல இடமாக இருக்கும். 11ஆம் இடம் என்பது நல்லதொரு லாபத்தை தரக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். அந்த லாபம்ங்கிறது அது எப்படி வருது? ஏதாவது ஒரு துணையின் மூலமாகத்தானே வரும். ஆக நிச்சயமாக அந்த துணை எது என்பதை பற்றி ஆராய்வதற்காக இந்த பதிவு இங்கே விளைந்திருக்கிறது. பொதுவாக செல்வ உற்பத்திக்கு திரிகோண பாவங்களை பிரகத் ஜாதகம் முதல் பல பழைய நூல்கள் எடுத்தாளுகின்ற விதம் என்பது வேறு. பொதுவாக 5, 9 ஆகிய ரெண்டு பாவங்களை நாம் லக்ஷ்மி ஸ்தானங்கள் என்று சொல்கிறோம். ஆக இந்த ரெண்டு பாவங்களுக்கு ரொம்ப மிகுந்த சிறப்புண்டு. கல்வி சிறப்பு, உத்தியோக சிறப்பு, தொழில் பிரிவு இல்லாத சில நூறு ஆண்டுகளுக்கு முன் பாட்டனார் தந்தை வழியாக அமையக்கூடிய சொத்து அல்லது தொழில் வகையின் மூலமே வருகிற சொத்து ஆகியவற்றின் மூலம் ஒருவர் செல்வந்தனா இல்லையா என்பது உறுதி செய்யப்பட்டது. அப்படி பார்க்கும்போது 5ஆம் இடம் என்பது பாட்டனாரையும் 9ஆம் இடம் என்பது தந்தையையும் குறித்து காட்டக்கூடிய ஒரு வீடு.
5, 9ஆம் இடங்களைத்தான் லட்சுமி ஸ்தானங்கள் என்று நம்முடைய முன்னோர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். இன்றைய சூழலிலும் பெரும்பாலும் பாட்டனார் வழி, தந்தை வழி சொத்து, மரபு தொழில் இல்லாமலேயே செல்வாக்கினை பெறுகின்ற அமைப்பு இருக்கிறது. இவ்விடத்தில்தான் ஜோதிடம் கர்ம வினையையும் முற்பிறவியையும் காட்டும் தெய்வீக சாஸ்திரமாக விளங்குகிறது. 5ஆம் இடத்தை பூர்வ புண்ணியம் என்றும் 9ஆம் இடத்தை பாக்கியம் என்றும் ஞான பெரியோர்கள் கூறியதிலிருந்து நடைமுறையிலே திரிகோண அதிபதிகளினுடைய தசை காலத்திலும் சம்பந்தம் பெற்றவர்களினுடைய தசை காலத்திலும் ஒரு சாதாரண மனிதன் சாமானிய மனிதனாக உருவாவதை அனுபவத்தில் பார்க்கிறோம். ஆக புகழ், செல்வம், செல்வாக்கு என்றெல்லாம் அவனுக்கு சேர்த்து விடுகிறது. அந்த அளவிற்கு அந்த 5, 9 திரிகோண பாவங்கள் முக்கியத்துவம் பெற்றதாக விளங்குவதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். ஆக விளையாத யோகத்தையும் விளையச் செய்வான் பாக்கியாதிபதி என்று பூர்வ பராச்சரியம் என்கிற ஒரு நூலிலே தனித்துவ முக்கியத்துவம் கொடுத்து அந்த வீட்டிற்கு, அந்த 9ஆம் வீட்டிற்கு புகழ் கொண்டாடப்படுகிறது. 5ஆம் பாவத்தை புத்தி, சித்தி, அறிவு, ஞானம், மேலான ஒழுக்க முறைக்கு மட்டுமே நாம் குறியீடாக கொள்கிறோம். ஆக அதே நூல் செல்வத்திற்கும் 5ஆம் பாவத்திற்கும் தொடர்பில்லை என்று மறைமுகமாக சொல்வதை பார்க்கும்போது 5, 9 திரிகோண அதிபதிகளிலே 5, 9 குரியவர்களிலே 9 குரியவன் தான் மிகச்சிறந்த தனயோக கர்த்தா, அவர்தான் அந்த தன யோகத்தை செய்கிறார் என்பதை மறைமுகமாக மிக அழகாக ஜோதிட விதிகள், பழைய ஜோதிட நூல்கள் சொல்கிறது. அந்த வகையிலே பார்த்தாலும் தன லாபஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த 11ஆம் இடமோ 2ஆம் இடமோ நல்லதொரு தன உற்பத்தியை தருகிற பாவங்களாக வருவதில்லை. ஆக தனஸ்தானம் என்கிற 2ஆம் வீட்டையும் 11ஆம் வீடு என்கிற லாபஸ்தானத்தையும் வைத்துக்கொண்டு அவருக்கு செல்வத்தை அவரால் உற்பத்தி செய்ய முடிகிற ஒரு நிலைப்பாட்டிற்கு அந்த 2 பாவங்களும் உதவுவதில்லை. இது அனுபவத்துல பார்க்கிறோம். ஒருவர் வியாபாரத்தின் மூலம் செல்வத்தை சம்பாதிக்கிறார் என்றால் அதற்கு 4ஆம் பாவத்தினுடைய துணை பெரிதும் அவசியம். அடுத்ததாக உத்தியோகம் மற்றும் தனியார் ஸ்தாபனம், சுய தொழில் ஆகிய ஜீவன உபாயத்தின் மூலம்தான் ஒருவர் பணத்தை சம்பாதிக்க முடியும். அப்படி பார்க்கும்போது 10ஆம் வீடு மிகப்பெரிய ஆதரவாக இருக்கிறது. அந்த அளவிலே 5, 9, 4, 10 ஆகிய 4 வீடுகள் ஒருவர் தனக்கு கிடைத்த பூர்வ புண்ணியத்திற்கு ஏற்ப செல்வத்தை சம்பாதிக்க அல்லது செல்வ உற்பத்திக்கு இடமளிக்கக்கூடிய வீடுகளாக வருகின்றனவே தவிர இங்கே 2, 11ஆம் இடங்கள் மிகப்பெரிய தன செல்வத்தினுடைய உற்பத்திக்கு காரண கர்த்தாவாக விளங்குவதில்லை என்கிற அடிப்படை அனுபவ உண்மையை பார்க்க வேண்டும். ஜோதிடர்கள், பிரசங்கம் செய்பவர்கள், இவர்களெல்லாம் வாக்கால் பணம் சம்பாதிப்பவர்கள். அவர்களுக்கு 2ஆம் வீடுதான் முக்கியத்துவம் பெற வேண்டும். என்றாலும் கூட 5ஆம் வீடாகிய பூர்வ புண்ணியம் சரியாக இல்லை என்றால் எந்த ஜம்பமும் நடக்காது, அரைவேக்காடு என்று ஒதுக்கி விடுவார்கள். மேற்கண்ட துறைகளிலே சிறந்து பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று சொன்னால் பூர்வ புண்ணியம் துணை நிற்க வேண்டும்.
சில பேர் சிறு தொழில் தொடங்கிய மிகப்பெரிய அளவிலே லாபத்தை, அதாவது 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபத்தை ஈட்டுவதை பார்த்தால் இதற்கு 11ஆம் வீட்டானுடைய பலம் மட்டும் காரணமாக இருக்காது. பாக்கியாதிபதி என்கிற 9க்குரிய திரிகோணாதிபதியினுடைய கருணையில்தான் இது அனுபவத்தில் நடக்கிறது. பாக்கியாதிபதி துணையின்றி லாபாதிபதி செயல்பட முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி பார்க்கும் பொழுது 2, 11க்குரியவர்கள் பரிவர்த்தனை பெற்றுவிட்டால் மிகச்சிறந்த தனயோகம் அந்த ஜாதகருக்கு ஏற்படுகிறது என்பதை ஜாதக அலங்காரம் என்கிற ஒரு நூலிலே மிக அழகாக குறிப்பிட்டிருக்கிறார்கள் ரிஷிமார்கள். ஆக இப்படிப்பட்ட ஜாதகங்களை பார்த்தால் பூர்வ புண்ணியாதிபதி, பாக்கியாதிபதி, லக்னாதிபதி இம்மூவரும் வலுப்பெற்றிருப்பதை பார்க்க வேண்டும். ஆக பாக்கியாதிபதிக்கும் லக்னாதிபதிக்கும் சம்பந்தம் இருக்கும். இப்படிப்பட்ட அமைப்பில் இருந்தால் தனம் லாபம் என்று சொல்லக்கூடிய அந்த 2, 11க்குரியவர்கள் வெள்ளிடை மலையாய் நாங்கள் சிறந்து விளங்குகிறோம் பாருங்கள் என்று முகம் காட்ட முடியும். ஆக எந்த கோணத்திலே பார்த்தாலும் 2, 11க்குரியவர்களால் தனித்துவமாக தங்களுடைய திசை அல்லது புத்தி காலங்களிலே செல்வத்தை வழங்கவே முடியாது என்பது என்னுடைய பணிவான அனுபவ கருத்து. அப்படி 2, 11க்குரியவர்களுக்கு திரிகோண ஆதிபத்தியம் இருந்தால் அது சாத்தியமாகிறது என்ற முடிவுக்கு வரும்போது, உதாரணமாக மீன லக்னத்திற்கு செவ்வாயும், ரிஷப லக்னத்திற்கு புதனும், கன்னியா லக்னத்திற்கு சுக்கிரனும், விருச்சக லக்னத்திற்கு குருவும், மகர லக்னத்திற்கு சனியும் ஒரு தனாதிபதிகளாக வந்து திரிகோண ஆதிபத்தியம் பெறுகின்றார்கள். அதாவது லக்ன திரிகோணம் பிளஸ் 2ஆம் வீடு. ஆக இவர்கள் கெடாமல் குறிப்பாக தனஸ்தானத்திலே இல்லாமல் திரிகோணத்திலே இருந்தால் இவர்களால் செல்வத்தை உற்பத்தி செய்ய இடம் ஏற்படுகிறது. இந்த விதிமுறையிலே கன்னி மகர லக்னங்களுக்கு தனாதிபதியாக வரக்கூடிய முறையிலே சுக்கிரன் சனியை போல மற்ற லக்னங்களுக்கு, அதாவது தனாதிபதியே பூர்வ புண்ணியாதிபதியாக வரக்கூடியவர்களுக்கு யோகத்தை செய்வதில்லை. இந்த ஆய்வு கண்ணோட்டத்திலே பாக்கியாதிபதி தான் முதன்மை இடத்தை பெறுகிறார். அவருக்குத்தான் அதிமுக்கியம் தர வேண்டும். அடுத்த இடத்திற்கு லக்ன திரிகோணம் பெற்ற தனாதிபதியாகிய இரண்டாம் வீட்டோன் வேறு பல சிறப்பு விதிகளை கொண்டு அவர் சிறந்து விளங்குகின்றார். லாபாதிபதியை எடுத்துக்கொண்டால் இந்த பாவம் பெயரளவில் லாபம் என்ற ஒரு பெருமை அடைந்திருந்தாலும் ஜோதிஷ தனயோக விதிகளின்படி பார்த்தால் 12 வீடுகளிலே இப்படி ஒரு அதிர்ஷ்டமான ஒரு வீடு இல்லை என்று கூட சொல்ல முடியும். 11ஆம் வீட்டை ஏன் இவ்வளவு கேவலமாக பேசுகிறீர்கள் என்று கேட்கக்கூடாது. ஒரு சில அனுபவ ரீதியிலே 11ஆம் வீட்டை தாழ்த்த வேண்டியிருக்கிறது. அதனால்தான் 11ஆம் வீட்டை பாவக்கிரகங்களாகிய சனி ராகு கேதுவுக்கு அதிசிறப்பாக நாம் சிறப்பித்து கூறுகிறோம். அவர்கள் இருக்கும் பொழுது மிகச்சிறந்த நன்மையை தருவார் என்று. உதாரணத்திற்கு மேச லக்னத்தினை பொறுத்தவரையிலே லாபாதிபதி சனியே பாதகாதிபதியாக இருக்கிறார். ரிஷப லக்னத்திற்கு லாபாதிபதி குரு அஷ்டமாதிபதி.
மிதுன லக்னத்திற்கு லாபாதிபதி செவ்வாய் சத்ருஸ்தானாதிபதி. கடக லக்னத்திற்கு சுக்கிரன் 11க்குடைய லாபாதிபதி சுக்கிரன் பாதகாதிபதி. சிம்ம லக்னத்திற்கு புதன் 2 11க்குரிய பலவீன ஆதிபத்திய வீட்டுக்காரன். கன்னியா லக்னத்திற்கு சந்திரன் லாபாதிபதி தான், அவன் தனி வீட்டுக்காரன், ஆனால் பகைவன். துலா லக்னத்திற்கு லாபாதிபதி சூரியன், அவனேதான் பாதகாதிபதி. தனுசு லக்னத்திற்கு சுக்கிரன் லாபாதிபதி, அவனேதான் சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கிறான். ஆக மகர லக்னத்திற்கு லாபாதிபதியே பாதகாதிபதி. கும்ப லக்னத்திற்கு லாபாதிபதி குரு 2 11க்குரிய பலவீன ஆதிபத்தியம் பெறுகின்றவர். மீன லக்னத்திற்கு சனிதான் லாபாதிபதி, அவரே விரையாதிபதி. பார்த்திருக்கிறீர்களா? ஆக எந்த இடத்திலாவது 11ஆம் வீட்டுக்குடையவனுக்கு திரிகோணம் வருகின்றதா? இல்லையே. ஏன்? இறைவன் பேராசையை ஒழித்து நியாயபூர்வமாக பணம் தேடு என்கிறார் என்பதைத்தான் ஜோதிஷம் ஜோதியாய் காட்டுகிறது என்கிற ஒரு கருத்தை இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நிச்சயமாக அந்த 12 பாவங்களிலே 9ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய அந்த பாக்கியஸ்தானம் என்பது மிக சிறப்பான ஒரு நிலைப்பாட்டுக்கு நாம் அதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். நிறைய கோணங்களிலே ஜாதக ஆராய்ச்சிகளை வைக்கும் பொழுது புத்தர், இயேசு போன்ற இந்த உலகிற்கு ஏதாவது ஒரு இறை தூதராக ஒரு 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 இறை கர்த்தாக்களாக விளங்கக்கூடியவர்கள் எல்லாம் ஜாதகங்களை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ஆன்மீகம் வலுப்பெற்றிருக்கிறது. அத்துடன் இவர்கள் ஜாதகங்களிலே யோகம் பெற்ற தர்ம கர்மாதிபதி யோகம், குருச்சந்திர கஜகேசரி யோகம் இவையெல்லாம் சிறப்பு பெற்றதோடு அல்லாமல் 9ஆம் பாவம் என்கிற மிக அழகான அந்த குருஸ்தானம் மிக சிறப்பிலே இந்த பாக்கியஸ்தானம் வலுப்பெற்றிருக்கிறது. அனுபவத்துல பார்க்கிறோம். அதனால் தான் அவர்கள் எல்லாம் அழியா புகழ் பெற்று இன்றளவுமே உலக புகழ் பெற்று ஒரு மிகப்பெரிய ஞானிகளாக கடவுளாக சித்தரிக்கப்படுகிற ஒரு நிலைப்பாடு உலகத்திலே ஏற்பட்டிருக்கிறது. ஆக மிக அழகாக ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். லாபாதிபதியை காட்டிலும் பாக்கியாதிபதி உயர்ந்தவர்கள் என்பதை அந்த பாவத்தினுடைய வழியாக நாம் புரிந்து கொண்டு மிக அழகாக பலனை சொல்ல முற்பட வேண்டும். 9ஆம் பாவம் மிகச்சிறந்த பாவம். 1, 5, 9 இந்த 3 பாவங்கள் சிறந்தது. அதிலே அதி சிறந்தது இந்த 9ஆம் பாவம் என்று கூறிக்கொண்டு இந்த அருமையான உரையை நிறைவு செய்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. இதுவரை இந்த இறைத்துவமான சேனலிலே இணையாமல் இருந்தால் தயவு செய்து இணைந்து கொள்ளுங்கள். நம்முடைய சேனல் இறைத்துவமான ஜோதிட கருத்துக்களை சொல்வதிலே ஒரு சிறப்பு பெற்ற சேனலாக யூடியூப் உலகிலே வளம் வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக உங்களுடைய அன்பும் ஆதரவும் நமக்கு மிகப்பெரிய நன்மைகளையும் கருணைகளையும் இந்த சேனலுக்கு செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்த அருமையான பதிவினை நிறைவு செய்வது உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. நன்றி.